உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
ஏய் ஜானு, உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோ.
இல்லைடா, எனக்கு எதுவுமே வேணாம். எனக்கு எதுவும் வேணாம்.
ஏய் வாங்கிக்கோடி, இப்போதானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உன்னை வெளில அழைச்சிட்டு வரேன், ஏதாவது வாங்கிக்கோ.
இல்லை, எதுவுமே வேண்டாம். எல்லாம் என்கிட்ட இருக்கு, எதுவும் வேணாம்.
எல்லாம் உங்ககிட்ட இருக்கு, நான் வாங்கி கொடுத்தது இருக்கா? ஏதாவது வாங்கிக்கோ, என்ன வேணா எடுத்துக்கோ. ட்ரெஸ் வாங்கிக்கோ, ஷூஸ் ஏதாவது என்ன வேணுமோ வாங்கிக்கோ. உன்னோட ஞாபகமாக இருக்கும்ல, வாங்கிக்கோடி.
இல்லை, நீ ரோஸ் வாங்கி கொடுத்தேல, அது எல்லாமே அப்படியே தான் இருக்கு.
ஃப்ளவர்ஸ் உயிர் உள்ளது, உயிரற்ற பொருள் ஏதாவது வாங்கிக்கோ. பேங்கிள்ஸ் வாங்கிக்கிறியா? உனக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிறியா? காஸ்மெட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுவியா? அது வாங்கிக்கிறியா?
இல்லைடா, நான் காஸ்மெட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஐலைனர் கூட போட மாட்டேன். எனக்கு வேணாம், எதுவும் வேணாம். வீட்டுக்கு எப்போ போகலாம்?
வீட்டுக்கு போலாண்டி, நீ ஏதாவது வாங்கிக்கோ, போலாம். எடுடி, பிடிச்சதை எடுத்துக்கோ.
இதெல்லாம் எனக்கு வேணாம்.
அந்த பிளாக் கலர் பேக் நல்லா இருக்கு பாரு, அதை எடுத்துக்கோ.
எனக்கு ஹேண்ட்பேக்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லைடா, எனக்கு வேணாம்.
அப்போ அந்த ஸ்லிப்பர் எடுத்துக்கோ, அந்த சாண்டில் கலர்ல இருக்கு பாரு, அது நல்லா இருக்கும்டி, அதை எடுத்துக்கோ.
நீ எடுத்துக்கோ எடுத்துக்கோங்கிற, நான் எடுத்துகிட்டு போய் எங்கே வைக்கிறது? வீட்டில் வீட்டுக்கு தெரிஞ்சிடும்ல. உன்னோட ஃபோனையே மறைச்சி வைக்க நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இதில் நீ திங்ஸ்லாம் வேறு வாங்க சொல்கிற. எனக்கு வேணாம்.
அடியே, உன்னை நான் இங்கே அழைச்சிட்டு வந்துருக்கிறதுக்கு பேசாம விக்கி கூட வெளியில போயிருக்கலாம். இந்த நாளை வேஸ்ட் பண்ணாத ஜானு, எடுத்துக்கோ ஏதாவது. காசு என்கிட்ட இல்லைன்னு பயப்படுறியா? என்கிட்ட இருக்குடி, காருக்கு பெட்ரோல் போட காசு கொடுத்தாங்களே, அதெல்லாம் இருக்கு. நீ வந்ததுலேருந்து நான் வண்டியில தானே சுத்திட்டு இருக்கேன், அந்த காசுலாம் இருக்கு, நீ எடுத்துக்கோ.
நான் சாரி மட்டும் ஒன்று எடுத்துக்கவா?
சாரி எடுத்துக்கோ, சாரிக்கு மேட்சா காஸ்மெட்டிக்ஸ் கூட வாங்கிக்கோ.
இல்லை, சாரி மட்டும் போதும்.
சரி எடுத்துக்கோ. ஏய் மணி பத்தி பார்க்காத, என்கிட்ட இருக்கு, உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோ. ஜானு, அமரன் படத்துக்கு போலாமா? இங்கேயே இருக்குது, மால்லையே இருக்குது, போலாமா? டிக்கெட் புக் பண்ணவா?
மூவியா? மூவி எவ்வளோ ஹார்ஸ்? த்ரீ ஹார்ஸ் ஆகுமா? இல்லை வேணாம், நம்ம வீட்டுக்கு போகலாம்.
இவ என்ன இவ நேத்திலேருந்தே வீட்டுக்கு போலாம் வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு இருக்கிறா, இப்படி பேச மாட்டாளே. வீட்டுக்கு போய் அந்த தயிர் சாதத்தை கொடுத்து கொல்லலான்னு பாக்குறாளோ? இருக்கும் இருக்கும்.
அப்புறம் மேடம் எப்போ தயிர் சாதம் செய்ய போறீங்க?
ராம், நமக்கு கல்யாணம் எங்கே நடக்கும்?
கல்யாணமா? ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணிட வேண்டியதுதான்.
ஏ விளையாடாத, சொல்லு.
கல்யாணம் எங்கடி? சென்னையில் நடக்கும். ஏன் உனக்கு பொள்ளாச்சியில் நடக்கணுமா?
இல்லை சொல்லு.
நீ சொல்லு. உனக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும்னா பண்ணலாம், இல்லை பொள்ளாச்சினாலும் ஓகே.
இல்லை இல்லை ரெஜிஸ்டர் மேரேஜ்லாம் வேண்டாம், மேரேஜ் தான் பண்ணணும்.
சரி, அப்போ சென்னையிலே பண்ணிடலாம். சென்னையில் தாண்டி நல்லாயிருக்கும். எனக்கு வில்லேஜ்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, அங்கே ஃபெசிலிட்டிஸ் இருக்காதுல்ல. பட் உனக்காக இருப்பேன், நீ இருக்கிறதுனால மட்டும். மற்றபடி எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் சிட்டிலேயே வளர்ந்துட்டேன் இல்லையா, அதனால எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இங்கே பாரு, இங்கே நிறைய இருக்கும் ஃபெசிலிட்டி. ரிசப்ஷனுக்கு தனியாக இருக்கும், மேரேஜ்க்கு தனியாக, ரொம்பவே நல்லா இருக்கும் இங்கே.
மேரேஜ் சென்னையிலனா நைட் நம்ம இங்கே தான் இருப்போமா?
ஆமாம் ஆமாம், இங்கே நடந்தா இங்கே தான், பொள்ளாச்சின்னா அங்கே.
இப்போது நமக்கு இங்கே தான் ஃபஸ்ட் நைட்டா?
நீ வேறடி, அதெல்லாம் நிறைய நைட் முடிஞ்சிச்சு. கனவுலடி கனவுல. இவ என்ன இவ நேத்திலேருந்தே எல்லாம் பேச மாட்டாளே. வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணுங்கிறா. ம் ஷாப்பிங் கூட வர மாட்டேங்கிறா, தியேட்டருக்கும் வர மாட்டேங்கிறா. என்ன ஆச்சு? ஒருவேளை அப்படி இருக்குமோ? இருக்காது இருக்காது, அதெல்லாம் இருக்காது. எப்படின்னு கேட்டுருவோமா? அம்மா வேண்டாம், அதுக்கப்புறம் உன்னை நம்பி தானே வந்தேன், என்னடா அப்படி இப்படின்னு பேசுவா. என்னத்துக்கு வம்பு, நம்ம பாட்டுக்கு இருப்போம் கண்டுக்காம. ஒண்ணுமே புரியலையே.
ராம், நான் தயிர் சாதம் செய்வா?
தயிர் சாதமா? ஆ ஆ உயிரே, தயிர் சாதம் கொஞ்சம் காரமா செய். மிளகாத்தூள் மிளகாலாம் போட்டு காரமா செய்டி.
தயிர் சாதமா? தயிர் சாதத்தில் மிளகாத்தூள் போட்டால் சிகப்பு கலர் ஆகிடுமே.
கலர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் காரமா செய்டி.
ராம், நான் சரி கட்டிட்டு வரவா?
சரியா? இவ என்னத்துக்கு இப்படி பேசுறா? தப்பா நினைக்கலாமா வேணாமா? கேட்டுருவோமா? பயமா இருக்குது, அப்புறம் கோச்சிக்கிட்டு போயிட்டானா அப்புறம் இன்னைக்கு வேற காலேஜில் கட்டடிச்சாச்சு, அப்புறம் ஊருக்கு வேற போயிட்டு வா. என்ன பண்றது? நானுமா தயிர் சாதம் செய்ய போல.
ராம், எனக்கு ரொம்ப புழுக்கமாக இருக்குது, நான் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிடி சரிடி.
ராம், இங்கே பல்லி எதுவும் இல்லைல்ல?
பள்ளியா? பள்ளி இருந்தது, அப்புறம் போயிடுச்சு.
இப்போ இருக்குதா பல்லி? இருக்குதா?
இப்போ ஒரு பள்ளி தான் இருக்குது, அது வெளியில இருக்குது.
ராம், பலி இல்லைல்ல?
இல்லடி, குளிச்சுட்டு வாடி.
ராம், நீ இங்கே இருக்கியா நான் வர வரைக்கும்?
என்னடா இது, இவ காலையிலேருந்தே ஒரு மார்க்கமா பேசுறாளே, என்ன சொல்றா? உள்ள வாங்குறாளா? விடலாமா? பேச்சே சரியில்லையே, நான் என்னான்னு நினைப்பேன். நம்ம வேற கை காலை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டோம். ஏதாவது பண்ணி விட்டுட்டா அப்புறம் உன்னை தானே நம்பி வந்தேன் அப்படி இப்படிம்பா.
ராம், இங்கே இருக்கியா?
ஆ இருக்கேன் இருக்கேன் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன்.
எங்கவும் போகாத, இங்கே இரு. ராம், இந்த சாரி எப்படி இருக்கு?
சரியா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. உனக்கு என்னடி சூப்பரா இருக்கு.
பார்க்காமலே சொல்கிறான். இந்த சாரி கலர் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்குடி.
ராம், நான் ஊருக்கு போனால் எப்படி என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க? உங்ககிட்ட இருந்து என்னை பிரிச்சிடுவாங்கடா. அப்புறம் உன் நினைவுகள் மட்டுமே எனக்கு சொந்தமாயிடும். நீ ரொம்ப பாவம், என்னால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட. மேலும் நீ கஷ்டப்படக்கூடாதுடா. என்னை கண்டிப்பாக ஏதாவது காரணம் காட்டி உங்ககிட்டேருந்து பிரிச்சிடுவாங்க. நம்மளை சேர விட மாட்டாங்க. என்ன நீ எடுத்துக்கோ. நீ என் கூட சேர்ந்துட்டா யாராலையும் நம்மளை பிரிக்க முடியாது. நான் தைரியமாக போராடுவேன், உன் கூட வந்துடுவேன். ஆம்
ஏய் ஒரே ஒரு நிமிஷம் டி, இந்த ஸ்டேட்டஸ் மட்டும் அப்லோட் பண்ணிட்டு வரேன், ஒரு நிமிஷம்.
ஆம், என்னை எடுத்துக்கோ, முழுசாக எடுத்துக்கோ.
காத்திருக்கிறது கஷ்டமா இருக்கா? இப்படிதான் எனக்கு இருக்கும்.
கூடு.
ஜானு, இதெல்லாம் இப்போ வேணாண்டி. நீ பேசிட்டு இருக்கிறதையே நான் நிறைய யோசிப்பேன். நீ இப்போ வேற வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிட்ட, என் பெட்ரூம் ஃபுல்லாகவும் நிறைஞ்சிட்ட. நான் தூங்கவே கஷ்டமாக இருக்கும் இனிமே. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வேணாண்டி. அப்புறம் நான் ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேன். எனக்கு இதே ஞாபகமாக இருக்கும். அரியர்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும்டி. கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணாதான் எல்லாம் நடக்கும். அப்போ பார்த்துக்கலாம். நாம் இப்போது தப்பு பண்ணிட்டா அது எனக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்கும். அப்புறம் எனக்கு கடமை இருக்குடி. அந்த கடமையெல்லாம் நான் செய்யணும்னு தோணுது. கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும், கேம்பஸ் அட்டன் பண்ணணும், என் ஜானுவை நல்லா பார்த்துக்கணும், ஜாப் தேடணும், நல்ல ஜாபாக இருக்கணும். நிறையா இருக்குடி. நோ சம்திங் எனக்கு ரொம்ப இது புதுசாகவும் இருக்கு. ஆ இதெல்லாம் புரியலை. பட் இப்போ வேணாண்டி. நீ கூட படிக்க மாட்ட ஒழுங்கா. இதெல்லாம் நடந்தா ரெண்டு பேருக்குமே ஸ்டடீஸ் அஃபெக்ட் ஆகும்டி. நான் என் ஃப்யூச்சர் பற்றி யோசிக்கவே மாட்டேன் இவ்வளோ நாள். இப்போல்லாம் கிளாஸில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் தெரியுமா? கிளாஸ் ஒர்க் பண்ணுறேன். முன்னாடியெல்லாம் அசைன்மெண்ட்டே எழுத மாட்டேன். ஸ்வேதா கிட்ட, சாரு கிட்ட, யார்கிட்ட கொடுத்துருவேன். அசைன்மெண்ட்டில் அதுலாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. பட் இப்போது கிளாஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். அரியர் கிளியர் பண்ணணும்னு எய்ம் பண்ணியிருக்கேன். கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணணும் நல்ல பர்சன்டேஜோட. அப்போ தான் கேம்பஸில் செலக்ட் ஆகல. எனக்கு டைம் ரொம்ப கம்மியாக தானே இருக்கு. அந்த டைமில் நான் என் சக்ஸஸை பார்க்கணும். நான் சக்ஸஸ்னு மீன் பண்ணுறது உன்னை பார்க்குறது, உன்னை ஒய்ஃபாக பார்க்குறது. நீ எதுக்காக அப்படி சொன்ன எனக்கு தெரியல. நான் அது வேணாம். ஜானு, சாப்பிடலாமா? தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சா? அத்தை, அத்தை
வாங்க தம்பி, உட்காருங்க.
இருக்கட்டும் அத்தை, வேலைக்கு போகணும், நேரமாயிடுச்சு. அம்முக்குட்டிக்கு புடவை எடுத்துட்டு வந்தேன், சிகப்பு கலர் புடவை.
புடவை ரொம்ப நல்லா இருக்குதுப்பா.
அவளுக்கு பிடிக்கும்ல?
கலர் தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்குது. எவ்வளோ அது? ரொம்ப விலையா? நிறைய ஜரிகை போட்டிருக்குது, பார்டர் எல்லாம் நல்லா வச்சிருக்குது பெருசா.
பன்னெண்டாயிரம் அத்தை, அவளுக்கு கட்டி விடுங்க, நல்லா இருக்கும். நிச்சயத்தன்னைக்கு இந்த புடவையை கட்டிடுங்க. நான் என் சம்பளத்துல தனியா வாங்கினது, அவளுக்காக வாங்கினேன்னா இதை கட்டிடுங்க. மாமா இன்னும் வரலையா அத்தை?
மாமா இப்போதான்ப்பா சாப்பிட்டுட்டு போனாரு, நைட்டுக்கு தான் வருவாரு. நான் காமிச்சிடறேன்.
சரி அத்தை, நான் வரவா? அம்முக்குட்டி எப்போ வருது ஊர்லேருந்து?
வெள்ளிக்கிழமை வர்றாப்பா. வெள்ளிக்கிழமை காலையில் வந்துருவான்னு நினைக்கிறேன். நான் போய் இன்னைக்கே ப்ளவுஸ் எல்லாம் தைக்க கொடுத்துட்றேன். இந்த புடவையோட ப்ளவுஸையும் சேர்த்து கொடுத்துட்றேன். நேற்றே போய் நானும் மாமாலாம் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். துணிமணியெல்லாம் எடுத்துட்டோம் எல்லாருக்கும். அப்படியே ஜாக்கெட்டும் தைக்க கொடுத்துட்றேன்.
அம்முக்குட்டி வெள்ளிக்கிழமை வந்துருவாளா? சரி அத்தை, நான் போறேன்.
தம்பி இருங்க, டீ தண்ணி போட்டேன், குடிச்சிட்டு போங்க.
அத்தை வேண்டாம், ஞாயிற்றுக்கிழமை விருந்தே சாப்பிடலாம்.
டேய் மச்சான், என்னடா உடம்பு கிடம்பு சரியில்லையா? என்ன இன்னைக்கு?
என்னடா?
ஏன்டா காலேஜ் வரல? எங்கடா போன?
நான் போகல, ஜானு வீட்டுக்கு வந்திருக்கா.
மீண்டும் மீண்டுமா? டேய் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஏய், அவ மூணு நாள்ல ஊருக்கு போயிடுவாள்ல, அதனால இன்னைக்கு காலேஜ் கட் அடிச்சாச்சு.
கட்டடிச்சிட்டு படத்துக்கா எங்க?
ஏய், எங்கடா போயிருக்கிறானா?
இருடி இருடி,
படத்துக்கெல்லாம் இல்லடா, இங்கதான் படம் ஓடுது.
எங்க ஓடுது?
எங்க வீட்டுல டிவி ஓடுது.
வீட்லையா?
ஆமாண்டா, அம்மா திருவண்ணாமலை போயிட்டாங்க ஜோதி பார்க்க.
சரி, நீ அப்போ ஐக்கியம் ஆயிட்டியா?
டேய் என்னடா
ஏய் நீ போடி, நீ போ முதல்ல.
லூசு, என்னடா வரலையாமா அவன்?
மச்சான் நான் ரொம்ப பிஸி, அப்பப்போ ஃபோன் பண்ணி அறுத்துட்டு இருக்காதடா.
இது சரியில்லடா, இது சரியே இல்லை. காலை கட் பண்ணிட்டாண்டி.
டேய் எங்கடா இருக்கானா? ஏன்டா காலேஜ் வரலையா?
ஆ கம்ப்யூட்டர் கிளாஸ் வெளியில ஜாயின் பண்ணிருக்கானா, கோடிங் அடிச்சுக்கிட்டு இருக்கிறானா. சொல்யூஷன் கிடைச்சோன்னே நாளைக்கு வருவானா. அடியே ஜனனி அவன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்கானா. அவங்க அம்மா திருவண்ணாமலை போயிருக்கிறாங்களாம். அதனால காலையில ரெண்டு கட்டடிச்சு சுத்திக்கிட்டு கிடக்குதுங்க.
வீட்டுக்கா?
இல்ல காட்டுக்கு போயிருக்கிறாங்களாம், காலையில தான் வருவாங்களாம்.
அம்மா.
ஸ்வேதா, ஸ்வேதா என்னடி ஆச்சு? விழுந்துட்டியா? பார்த்து வந்திருக்கலாம்ல.
ஜானு, இன்னைக்கு தயிர் சாதம் ரொம்ப நல்லா இருந்தது. ஏண்டி அப்படி பார்க்குற?
இல்லை, சும்மாதான். ராம்,
சொல்லுடி, நீ ஏதோ மனசுல வச்சிருக்கிறன்னு தெரியுது, அது எனக்கு புரியவே இல்லை. நீ நைட்லேருந்தே பேசுறது எனக்கு புரியல, ஆனா உன் மனசுல ஏதோ இருக்குது, அதை சொல்லு ஜானு. நீ இப்படியெல்லாம் பேச மாட்ட, நடந்துக்கவும் மாட்ட. இல்லை நான் ஏதாவது உன்னை ம், நான் ஏதாவது உன் மனசுக்கு எடுத்துட்டேனா?
இல்லைடா, எதுவுமே இல்லை.
எதுவும் இல்லையா? ஷூர்?
Very sure.
ஏய் ஜானு, உன் மனசை நான் ஏதாவது கலைச்சிட்டேனா? இல்லை என்னால தான் இப்படி பேசுறியா? நீ நல்ல பொண்ணா தானே இருப்ப. இப்போ என்னாச்சு உனக்கு?
ராம், என் பக்கத்தில் வா.
சொல்லுடி, என்ன கொடுக்க போற எனக்கு? எது கொடுத்தாலும் ஓகே. தயிர் சாதம் கூட சாப்பிட்டேன்ல, உனக்காக தானே. என்ன கொடுக்க போற? ஏன்டி இப்படி பார்த்துக்கிட்டே இருக்க? ஒன்று என்னை பார்த்துக்கிட்டே இருக்க, இல்லை பார்க்கவே மாட்டேங்கிற, கீழே குமிஞ்சிட்டே இருக்க.
அது அப்படிதான், நீ சொல்கிற டைலாக்.
சரி படத்துக்கு போலாமா? அமரன் படம்டி, பசங்க கூட போய் ஒரு வாட்டி பார்த்துட்டேன். இருந்தாலும் உன் கூட ஒரு வாட்டி பார்க்கணும் போல இருக்கு. படத்துக்கு போமா? டிக்கெட் புக் பண்ணவா?
போகலாம், நீ எங்கே சொன்னாலும் போகலாம்.
ஜனனி, நீ இன்னைக்கு என்னமோ புதுசா இருக்கிறடி. ஊருக்கு போப் போறியே, அதனால இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா? இப்போ புரிஞ்சிருச்சு உன்ன. ஊருக்கு போறேன்னு தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க. ஏண்டி எதுக்காவது பதில் கூடண்டி.
ம் ஆ
ஊருக்கு போறேன்னு தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க. போறதுதான் போறோம், நிறைய இவனை வச்சு செஞ்சுட்டு போவோம், நம்மளை இவன் நினைச்சுக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு தானே பண்ற.
ஆ ம்
எல்லாத்துக்கும் ஆவும் தான் பதில். ஜானு.
போகலாம், படத்துக்கு போகலாம். நான் கிளம்பவா?